அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தை. வயிற்றுக்கென்றே உணவு, உணவுக்கு என்றே வயிறு, இவை இரண்டையுமே கடவுள் அழித்து விடுவார். உடல் பரத்தமைக்கு அல்ல, ஆண்டவருக்கே உரியது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தவறான பாலியல் உறவு, பாலியல் ஒழுக்கக்கேடு கொரிந்து கலாச்சாரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. கொரிந்து கலாச்சாரத்தில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருந்தது. வயிற்று பசியை ஆற்ற உணவு உட்கொள்வது போல் இந்த உடலின் பசியை ஆற்ற வேறு ஒருவரோடு உறவு கொண்டு வாழ்வது அது தவறல்ல, அது சரியான வாழ்க்கை என்று கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் புனித பவுல் இந்த உடல் ஆண்டவருக்கு சொந்தமானது, ஆண்டவருக்கு சொந்தமான இந்த உடலை பரத்தமை என்கிற பாவ செயலுக்கு பயன்படுத்தி ஆண்டவருக்கு சொந்தமான உடலை இழிவுபடுத்த வேண்டாம் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் செய்யும் தவற்றை சுட்டி காட்டுகிறார் புனித பவுல். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: உங்கள் உடலின் உறுப்புகளை பாவ செயல்களை செய்யும் தீமையின் கருவிகளாக பயன்படுத்த வேண்டாம். மாறாக கடவுளுக்கு ஏற்புடைய தூய்மையான செயல்களை செய்யக்கூடிய நன்மையின் கருவிகளாக பயன்படுத்துங்கள் என்று புனித பவுல் அங்கு சொல்லுவார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையில் மிகவும் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். எனவே உங்கள் உடலால், உடல் உறுப்புகளால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள் என்று. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ளதால் இந்த உடல் கடவுளுக்கு சொந்தமானது. இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் கடவுளுக்கு சொந்தமானது. எனவே இந்த உடலால், உடல் உறுப்புகளால் கடவுளுக்கு உகந்த தூய்மையான செயல்களை செய்து கடவுளை இந்த உலகில் நாம் பெருமைப்படுத்தி வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் எங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளீர் என்றும், விலை கொடுத்து உம்மால் மீட்கப்பட்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் எங்கள் உடலால், எங்கள் உடல் உறுப்புகளால் உமக்கு பெருமை சேர்த்து இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.